அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, ஐந்து பேர்களுக்கு கபரில் வேதனை கிடையாது. Five people who will not get punished in the grave. அன்பார்ந்தவர்களே, இந்த ஐந்து பேர்களுக்கு கபரில் வேதனையே கிடையாது. முதலாவது யாரு? யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அமையுமோ, இவருக்கு கபரில் வேதனையே கிடையாது. அது மட்டுமல்ல, இவர் சுவர்க்கம் நுழைவார். ரெண்டாவது சுஹதாக்கள், அல்லாஹுடைய பாதையில் யுத்தம் செஞ்சு ஷஹீதாகி வஃபாத்தாகக்கூடியவர்கள், ஷஹீதாகக்கூடியவர்கள், இவர்களுக்கும் கபரில் வேதனையே கிடையாது. மூணாவது வெள்ளிக்கிழமை நாளையில் மௌத்தாக போகக்கூடிய முஃமின், இவருக்கும் கபரில் வேதனையே கிடையாது. நாலாவது கடுமையான வயிற்று வலியால் மௌத்தா போகக்கூடிய, வஃபாத்தாகக்கூடிய, மரணமடையக்கூடிய மூமின். அஞ்சாவது யார் ஒவ்வொரு நாளும் சூரா முல்க், தபாரகல்லதி பியதிஹில் முல்க், இந்த சூறாவை ஓதி வருவாங்களோ இவர்களுக்கும் கபரில் வேதனையே கிடையாது. இப்போ எங்களால் முடியுமான விஷயம் ஒன்று தைக்குது, என்ன உண்டு? அதுதான் சூரா முல்க். அப்போ ஒவ்வொரு நாள் நாங்கள் சூரா முல்க் ஓதி வந்தோம் என்றாலும் கபரில் வேதனை கிடையாது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த கூட்டத்தில் எங்கள் அனைவர்களையும் ஆக்குவானாக. ஆமீன்.